வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு பயனுள்ள தகவலை சிந்திப்போம். அதாவது Useful Tips. பால் பாக்கெட் Cover அதை கட் பண்ணும் பொழுது இப்படி நெட்டு வாக்கில் நீள வாக்கில் முழுசாக கட் பண்ணிக்கோங்க. பாலை ஊற்றிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த காலி பால் கவரில் தண்ணி தண்ணியை ஊற்றி அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அப்புறம் சுத்தமாக வடிச்சிடணும். பால் கவரை சுத்தமாக வடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நமக்கு வந்து இரண்டு நன்மைகள் கிடைக்கிது. ஒன்று, இந்த பால் கவரில் இருக்கிற பால் முழுவதும் வந்து பயன் பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பால் கவரில் இருக்கிற எஞ்சி இருக்கிற சிறு துளி பால் வந்து அந்த பால் கவர்லேயே இருக்கும்போது அது கெட்டு போய் ஒரு மாதிரி துர்நாற்றம் வீசுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆகையினால் அதையெல்லாம் வந்து தவிர்க்கலாம். இப்போ நமக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்குது இல்லைங்களா? இது போல் வந்து எல்லோரும் செய்யலாம். இந்த பால் கவரை அப்படியே வந்து சாத்தி வச்சிட்டோம்னு சொன்னால் அது சுத்தமாக அந்த தண்ணியும் வடிஞ்சிரும், அந்த துர்நாற்றம் ஒரு மாதிரி பால் வாடை இருக்காது. இதை வந்து காலி கவரை நீங்கள் வந்து மக்காத குப்பையில் வந்து நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. ஒரு திருக்குறளையும் சிந்திச்சிருவோம். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.